ஹாய்.
என்ன எல்லாரும் பெட்டியோட நிக்கிறாங்க பாத்தீங்களா?
ஆமா, இந்த ஊரை விட்டே ஓட போறோம்.
நாங்கெல்லாம் இப்ப எங்க போறோம்னா
ஒரு வாரத்துக்கு
ஆளுக்கு ரெண்டு பெட்டி எடுத்துட்டோம், ஊரை விட்டு ஓட போறாங்க.
யார் இம்சை இல்லாம எந்த தொல்லை இல்லாம நாங்க ஜாலியா என்ஜாய் பண்ண நாங்க நம்ம எங்க போறோம்?
ஃபர்ஸ்ட் டெல்லியில இறங்குறோம்.
டெல்லியில இறங்குறோம்,
அப்புறம் அழகான ஒரு தாஜ்மஹால் பாக்குறோம்.
தாஜ்மஹால் பாக்குறோம்.
தாஜ்மஹால் பார்த்துட்டு நைட்டே வந்து
தாஜ்மஹாலை நம்ம டெய்லி இங்கே தானே பார்த்துட்டு இருக்கோம்.
ஐயோ இதெல்லாம் நடக்குமா?
மாமா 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 என் மாமா
விட்டு போட்டாரு. இல்ல இல்ல, அங்க இருந்து கடன் வாங்கி இந்த கவுண்டர் போட்டு.
பாத்தீங்கல்ல, ஒவ்வொன்றும் நம்ம உயரத்துக்கு இருக்கு.
ஆமா
ஒரு வாரத்துக்கான ட்ரெஸ்
எல்லாம் அள்ளிட்டு கிளம்புறோம், ஊரை விட்டே கிளம்புறோம்யா.
அதுதான். குளு குளிர் இங்க இருக்கு, ஆனா அவங்க பயங்கரமான குளிர் இருக்கா, அதை ரசிக்க போறோம்.
ஆமா.
என்ஜாய் பண்ணதான் நாங்கெல்லாம் போறோம் ஜாலியா.
ஆமா
சரி, நாங்க போய் இப்ப போய் செக்கிங்
நாங்க ஒரு
ஆமா.
பண்றோம்.
ஃபேமிலியா போறோம். வாங்க. என் வீட்டுக்கார நான் ப்ரோங்கிறேன். என்ன ப்ரோ வாய் அப்படி ஒல்லது. மைக்கு தான் இருக்கே, அப்புறம் என்ன சவுண்டா பேசுறது? ஓகே சார், பேசுறோம் sir.
Yes sir, okay sir.
Joy enjoy பண்ற மூடுல இருக்கோம் சார்.
டாக் உள்ள இருக்கு.
இன்னும் கொஞ்சம் ஊத்து, சுதி கொஞ்சம் ஏத்து, மூக்கு வலி வந்தா ஊத்துறத நிறுத்து.
யார் இது? என்ன பேரை? ஜெயஸ்ரீ. உங்களது யோகேஸ்வரன். கொண்டல் கொண்டல் சார் இருந்தாங்க சார்.
கொண்டல் பார்த்தோ
தாமரை. எல்லாரும் டிக்கெட் வாங்கியாச்சு.
கிளம்புறோம், வாங்க போலாம். நானுமே வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரொம்ப தூரத்துக்கு ஒரு ஊருக்கு போறோம். போயிட்டு எப்படி நாங்க என்ஜாய் பண்றோம் அப்படின்னு எனக்கே தெரியல. குளிர் தாங்க மாட்டேன் கொஞ்சம். வாங்க போய் பார்க்கலாம். ஃபிளைட்ல உட்காந்துட்டோம், நாங்க எல்லாம் கிளம்ப போறோம். ஜாலி. இப்போதைக்கு அவ்வளவா கேட்காதுன்னு நினைக்கிறேன், ஏன்னா எங்கள்ட்ட மைக்கு இல்ல. என்ன யோகி? இன்னொன்னு சந்தோஷமான விஷயம் தெரியுமா? எங்க ஐக்கு பெரிய செல்லக்குட்டி வந்திருக்கு, அவளையும் பார்க்கலாம்ல. நாங்கெல்லாம் சேர்ந்து தான் போறோம். அப்படியே கொடுத்துருப்போம்.
ஹலோ, நான் தாமரைக்கால ரொம்ப நாளா நாங்க பிளான் பண்ணிட்டே இருக்கோம் போகணும் போகணும்னு. ஆனா இப்பதான் நாங்க போறோம் மணாலி, குலு மணாலி.
மணாலி. நானும் வரேன், எல்லாம் ஜாலியா போறோம். இங்க வர வாய மூடுற இப்ப நீ செத்த.
பெரிய மாதிரி நான் வந்த வருங்க எனக்கு சிரிப்பா வருது.
இருடா தம்பி, ஏன்
எனக்கு
பேசணும், நீங்க பேசுங்க, நான் மைக்க ஆன் பண்ணிக்கிறேன்.
குளிர்னா பரவாயில்ல, பாத்துக்கலாம்.
மேடம் பேசுங்க மேடம், அவங்க வந்து சொல்லுங்க மேடம்.
நீங்க சொல்லையா என்ன சொல்லுங்க. உங்க ஃபேன்ஸ்க்கு.
டெல்லிக்கு வந்து இதை மாட்டிக்கிறேன் மேடம், முத உள்ள இருங்க மேடம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்க டெல்லி ஏர்போர்ட் தான் இறங்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கே நடுங்குது. இன்னும் நாங்க மணாலி இதுவெல்லாம் எப்படி தாங்க போறோம்னு தெரியல.
இல்ல, இந்த மானஸ்தி ஸ்வெட்டர் போடாம அழகா ஸ்லீவ்லெஸ் மாதிரி போட்டு கூலா வந்தாங்க.
நான் வந்து
நான் இது கொடுத்ததுக்கு இது என்ன ஆட்டுத்தோல் மாதிரி இருக்கு, கருமம், இதெல்லாம் எனக்கு ஒண்ணு வேண்டாம், இந்த மாதிரி ஸ்டைலா வேணும்.
பாப்பா ஒரு சொட்டர் எடுத்துட்டு வானே, வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்தான்.
இறங்க
இத வந்து என்ன இவர் வாசம் செண்டு வாசம் அடிக்குது. அவர் சொன்னாரு என்ன வாழ அடிக்கினாரு, வாங்கி வச்சாளுங்க.
இது வேர்ட் அடிக்கும். நான் சொன்னேன் வேண்டாம், நீங்க கொடுக்கவே இல்லைன்னு தெரியுமா?
டெல்லியை விட்டு டெல்லி வந்த உடனே
பாப்பா அந்த ஸ்வெட்டர் எங்கன்னு தேடி என்ன தேடி
இங்க இருங்க, என்னைய கொல்ல பாக்குறாங்க இந்த மேடம். என்னைய மணாலிக்கு கூட்டி வல்லேன்னு சொல்லி இழுத்துட்டு வந்து இது எப்படி பொத்திட்டு வருது பாருங்க, கொல்ல போறாளுங்க.
நான் பெரிய இவ மாதிரி ஒரு பேண்ட் கூட உள்ள போட்டு வராம எனக்கு சிரிப்பா
எவ்வளவு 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 இங்க பாரு, எவ்வளவு சேஃப்டி அப்படி வந்துருக்காங்க பாத்தியா?
ஃபுல் கவர்டு.
இங்க வந்தப்போ எல்லாரும் ஒரே சிரிப்பு. சார் இது என்னது சென்னையில இப்படி வரீங்க, போய் இறங்குற என்ன இது?
ஆமா சொன்னாங்க தானே.
முடியல, போக போக என் நிலைமை எப்படி இருக்குன்னு தெரியல.
கொஞ்ச நெஞ்ச பேச்சாளா பேசுன அந்த மாதிரி இருக்கு. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை.
மண்ணா அடுத்து வந்து நாங்க வந்து இப்ப போயிட்டு குளிக்கிறோமா என்னன்னு தெரியல மேடம். எனக்கெல்லாம் அது டவுட் தான் நினைக்கிறேன்.
அது டவுட் தான் நினைக்கிறேன்.
அது வேற தலையெல்லாம் ஸ்ப்ரே அடிச்சு இன்னைக்கு சோப்பு போயிட்டு வந்தாங்களா அப்படியே வந்தா இங்க வேற அப்படியே இதாயிடுச்சு மண்டை.
ஓ கல் மாதிரி இருக்கு.
இதை நான் குளிக்காம இருந்தாலும் நல்லா இருக்காது, குளிச்சா என் உடம்புக்கு நல்லா இருக்காது. நான் என்ன ஆக போறேன்னு தெரியல.
இல்ல இங்க 14 டிகிரி தான், அங்க போற இடத்துல -10.
அங்க வந்தா -10.
-10ன்னா என்ன
அது அப்படியே ட்ரிபிள் தான் இருக்கும் இதை விட.
இப்ப 14ல இருந்து 0 வந்துடுறீங்க, 0ல இருந்து இன்னும் கீழே
இன்னும் ஒரு 12 மடங்கு கீழ அந்த மாதிரி.
மைனஸ் சூடா இருக்காது, குளிர் இருக்கும்.
குளிரும்.
கொன்றுவாங்க எவ்வளவு இருக்கும்
சிம்பிளா சொல்லணும்னா குளிரும், வேற ஒண்ணும் பண்ணாது. இதுல வேற மேடம் பனி பொழிஞ்சாதான் நான் மணாலிக்கு வருவேன்.
இதுவா
நாங்க சொல்றோம் குளிரும், குளிரெல்லாம் எனக்கு பத்தாது, பனி பொழியணும். நாங்க
வந்ததே வந்துட்டோம், அப்படியே பனியெல்லாம் கொட்டுது இல்ல, நாங்க போய் அதையும் வேடிக்கை பார்க்கணும்னு ஒரு ஆசை இருக்கும்ல மேடம். நம்ம உனக்கு இருக்குல்ல.
சறுக்க வேண்டும்.
சறுக்குறோம், அன்னைக்கு பனியில சறுக்குறோம்.
சவுண்டா பேசுங்க.
நாங்க இப்ப எங்க வந்திருக்கோம்னா தாஜ்மஹால் வந்து
ஏய், நல்லா சவுண்டா பேசு. இதான் உன் வாய்ஸ்.
சவுண்டா என்ன மாமா கத்தத்தை நைட்ல தூங்கவும் இல்ல
உன் வாய்ஸ் எப்படி கேட்கும் அது மாதிரி பேசு. ஆ,
இது தாஜ்மஹால் இல்ல, இது என்னது?
ஒண்ணும் இல்ல.
இது
தாஜ்மஹால் வந்திருக்கோம் இங்க.
நோ, அதுக்கு இந்த கோட்டுக்கு ஒரு பேர் உண்டு.
அது வேற.
Sorry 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 sorry.
பேசுங்க.
நாங்க வந்து தாஜ்மஹால் வந்திருக்கோம் இப்ப. இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் வந்திருக்கேன். நீ வந்திருக்கியா பாப்பா?
இல்ல இல்ல, நானும் ஃபர்ஸ்ட் டைம் தான்.
நம்ம வந்திருக்கோம். நாங்க போய் எப்படி இருக்குதுன்னு பார்க்க போறோம். இது என்ன யோகி என்ன இப்படி வேடிக்கை பார்த்து நிக்கிறவா?
தொலைஞ்சு போயிட்டேன், கூட்டத்துல தொலைஞ்சு போயிட்டேன். இப்பதான் கண்டுபிடிச்சு போலீஸ் சொன்னாங்க, மிஸ்ஸிங் மிஸ்ஸிங் மதுரை தம்பி மிஸ்ஸிங் அப்படின்னு சொன்னாங்க.
கூட்டத்துல
இதான் கண்டுபிடிச்சு வருவீங்க. நாங்க இப்படித்தான் போனோம்.
எங்க பாப்பா காணா? ஓ காதுல இருக்கடா.
அது அவங்க தொடர்ந்தாச்சு.
கிளந்தாச்சு.
தாஜ்மஹாலை பார்த்தாலே ஆளாளுக்கு ஜோடி ஜோடியா அங்கங்க ஓடிட்டாங்க, யாரையும் காணோம். தேடிட்டு இருக்கோம்.
நீங்களும் எல்லாம் ஜோடியா போறீங்களா?
யாரு நீங்களும் சார்ஜனாமா? இல்ல சார்ஜனா வேற யாருமா?
அப்புறம் நான் என்ன பண்றது, அவரை அனுப்பிச்சு விட்டுட்டு. ஆமா பார்க்க போறோம் வாங்க. எங்களோட ரொம்ப நாள் ஆசைங்க நாங்க வந்து இங்க தாஜ்மஹால் வரணும் அப்படின்னு. வளர தாஜ்மஹாலை சுத்தி பார்த்து முடிச்சாச்சு. அடுத்து வந்து நாங்க மணாலி போறோம். எனக்கெல்லாம் உண்மையிலுமே ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி இதை பார்க்கவும் ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஒரு பொண்டாட்டிக்காக எவ்வளவு காதல் இருந்தா இவ்வளவு பெரிய கட்டடத்தை கட்டியிருப்பாரு. என் புருஷன்லாம் எனக்காக என்ன கட்டுவாருன்னு தெரியல. ஒருவேளை காமெடிக்கு சொல்ற மாதிரி என் தங்கச்சி இஎம்ஐ கட்டுவான்,
மாசம் மாசம் கட்டிக்கிட்டு இருக்கும்.
வாய்ப்பே இல்ல. என் வீட்டுக்காரர் ஒரு சமாதி சும்மா சாதாரண சமாதி கட்டுறாருன்னு நம்ம தெரியல. அந்த மனுஷன் இத்த தண்டி கட்டடத்தை கட்டி வச்சுட்டு இருக்காரு. 7 ஊர் சேர்ந்த மாதிரி இருக்கு.
அந்த மனுஷனுக்கு 10க்கு மேல பொண்டாட்டி இருந்துச்சு. 10 இல்ல 100.
10க்கு மேல பொண்டாட்டி, 100 பொண்டாட்டியா?
ஒன் ஆஃப் the பொண்டாட்டி.
அதுல ஒரு பொண்டாட்டிக்கு தான்.
நாங்களாம் ரொம்ப டயர்டா இருக்கோம், தூங்காம வேற. அதனால நாங்க அடுத்து ஆமா
கண்ணெல்லாம் ரொம்ப வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ், கண்ணு திறக்க முடியல, வெயில் அடிக்குது, பனி வேற ஒரு பக்கம் அப்படியே மூக்கு நரம்பெல்லாம் அப்படியே இழுக்குது.
ஆமா இந்த மாதிரி ஆகுது. நாங்க அடுத்து அப்படியே போய் எங்க போய் சுத்த போறோம்னா, மேடம் உங்களுக்கு தூக்கமே வரலையா?
இங்க இருந்து டெல்லிக்கு போறோம்.
ஆஹா, தூக்கம் வரல. ஏன்னா நான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன், அதனாலதான் லேட் ஆச்சு.
அந்த மேடம் 2 மணி நேரம் தூங்கிட்டாங்க.
மேடம்லாம் 5 ஹவர்ஸ் தூங்கிட்டு வந்தாங்க பஸ்ல.
தெரியல, நான் 5 மணி நேரம் தூங்குனேன்றாங்க.
படுத்துட்டு உட்கார்ந்துட்டு கூட படுத்துட்டு ரெண்டு பேரோட மடியில படுத்துட்டு பெட்ஷீட்டை போத்திட்டு.
சாரி.
பேர் என்ன?
யாஷ்
ஏய் முதல்ல யாசின்னு சொல்ல, யாரா அந்த யாசினு?
யாஷ் தான் இஷ்ல முடியுது ஏதோ ஒரு பேரு.
யாசு.
யாஷா பொண்ணா அது?
ஓ
யாஷினி. ஓ முழு பேரு. ஓகே ஓகே.
ஏட்டா உங்க அம்மா இருக்கையில இன்னொரு பிள்ளைய லவ் பண்ணலாமாடா? கேஸ் கொடுப்போமா என்னடா சொல்றா?
என்னன்னு சொல்லி கேஸ் கொடுப்போமா?
ஆமா, எப்படி குழந்தை வாக்கு மூலம் பொய்யாகாது. குழந்தைங்க எப்படி பொய் சொல்லுமா? குழந்தை பொய் சொல்லாதுல்ல. நீ போய் ஓகே, நீ பொய் சொல்லல, உங்க அப்பா லவ் பண்றாருல, சரி. அது எப்படி தெரியும்?
அந்த பிளான்ல சொல்றானா?
ஏ வேற லெவல் பா இவன்.
இங்க பாரு, ஐக்கிய சமாதானப்படுத்துறதுக்கு நான் வழி சொல்றேன்.
இது எங்க இருங்க, இவர் வந்து இந்த பொண்ணையும் லவ் பண்றாரு, ஐக்கியமும் லவ் பண்றாருங்க.
இங்க வா.
இதுல ஓப்பனா வேற, ரகசியம் வேற. நானும் எத்தனையோ குடும்பத்தை பாத்திருக்கேன்டா, மக்கா மக்கா வேற லெவல்ரா.
அவருதான் மகனுக்கு தெரியாம பண்ண வேண்டியதானே.
ஏய் கேக்குறேன், என் லவ் எப்படின்னு கேக்குறான்.
உன் லவ் தான் தெரிஞ்சு போச்சே.
லவ்னா என்னடா?
லவ்வுக்கு எந்த பாபா?
உன் லவ் தூக்கி குப்பையில போடவான்.
அவன் பிரேக்கப் பண்ண மாதிரி உட்கார்ந்துட்டு
பிரேக்கப் ஆயிடுச்சுல, அவ்வளவுதான்.
இல்ல, நீ வளர்த்த வளர்ப்புதான் அப்படி இருக்குது.
போடா சாரி பாத்தீங்க, சாரி. ஏன்
அர்ஜுனே
ஏய், லவ் பண்ற உங்க அப்பா மாதிரி சிரிச்சு லவ் பண்ற. தெரிஞ்சு போச்சுல, அவ்வளவுதான்.
பச்சை புள்ளையா? பச்சை புள்ள ரெண்டு பேர்த்த லவ் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்கு. கடவுளே, அதாவது பொண்டாட்டிய கூட லவ் பண்ணாம சும்மா கிடக்காங்க. நீ அங்கே லவ் சொல்றேன், அங்கே லவ் சொல்றேன்.
இவ்வளவு விவரமா சொல்றாங்க. நீங்க அக்காவா? உன்னையும் உன்னையும் இல்லையா?
ஆமா.
கரெக்டா பாரு. இது விவரம் இல்லாத புள்ள, நாங்க நம்பணுமாப்ல? இப்ப எல்லாத்தையும் சொன்னா ரைட்டு, உங்களுக்கு லவ் you, உங்களுக்கு அப்படி சொன்னா பரவாயில்ல.
ஆமா.
இங்க அக்கா, இங்க ரெண்டு மட்டும் லவ் you.
Love you.
நீ யாருங்கிறது எனக்கு
டெல்லியோட டிராபிக்கை தாண்டறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும் போல இருக்கு. ஆல்ரெடி 15 மணி நேரம் இங்க இருந்து டிராவல். எத்தனை மணிக்கு போவோன்னு தெரியாம நான் அப்படியே சிந்திச்சுட்டு உட்காந்து.
எங்க கிளம்பிட்டீங்க?
நாங்க மணாலி.
Manali, going to Manali.
எங்க கிளம்பிட்டீங்க?
இன்னைக்கு நம்ம ஸ்னோஃபால் பார்க்க போறோம்.
ஐயா
அது காலையில நேற்று நைட்டு தூக்கம் இல்லை, உங்களுக்கு சொன்னோம்ல ஃப்ளைட்ல வந்தோம். இப்போ வந்து நைட்டு நான் இப்படி பின்னாடி திருப்புங்க, லைட்டா அப்படி திருப்புங்க. ரோட பார்த்தீங்களா? ரோட பார்த்தீங்களா? இப்படி திருப்பி வாங்க, அப்படி வாங்க. பார்த்தீங்களா? அண்ணா டிரைவர் பக்கத்துல உட்காந்துருக்காரு. கிட்டு கிட்டு குளிர்ல வேற ஆடுது, இதுல வேற ஆடிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, காலையில உங்களுக்கு சந்திக்கிறோம், மணாலியில உங்களை சந்திக்கிறோம். இது 12-13 மணி நேரம் ஆகும்னு சொல்றாங்க. அங்க போய் உங்களை காலைல சந்திக்கிறோம். ஓகே, ஊடால பிரேக் டீ சாப்பிட்றது அப்போ வேணாலும் முடிஞ்சா பார்க்கலாம். பாய்.
கிளம்பிட்டோம். எல்லாம் வந்து தாஜ்மஹால் சுத்தி பார்த்துட்டு, டெல்லியில முக்கால்வாசி சுத்தி பார்த்துட்டு இப்போ வந்து நாங்க மணாலி கிளம்பி போயிட்டு இருக்கோம். 12 மணி ஆகுமா? 12 மணி டிராவலு போயிட்டு இருக்கோம். நாளைக்கு போயிட்டு எங்கெங்க போறோம் அப்படின்றத உங்கள்கிட்ட வீடியோவில் காட்டுறோம். கிளிக் பண்ணாங்க. ரெஸ்ட் எடுக்கிற நேரம். பாய்.